எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பாக கொஞ்சம் ஆஃப் பண்ணிருக்கோம். ராஜ்குமார் அவர்கள் பேசினார். பரீட்சையில் எழுதும்போது பேராசிரியர் என்ன சொல்லுவார்? உன் கையில் தான் இருக்கிறதுன்னு சொல்லி தான் அனுப்புவார் அப்படின்னாங்க. ஆனால் அவரும் பேராசிரியர், இவரும் ஆசிரியர், இங்கிலீஷ் வாத்தியார்.
நானும் ஒரு வாத்தியார்.
மார்க் போடுறது பையன் கையில் இருக்கா, ஆசிரியர் கையில் இருக்கா? ஒரு ஏதாவது ஒரு மூட்ல இருந்தானா 8க்கு 5 போடுவார். போடுறாங்களா இல்லையா? இருக்கிறதெல்லாம் பேராசிரியர்கள். ஆனால் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இப்போ நம்ம பட்டிமன்றம் பேசுகிற நேரமே யார் கையில் இருக்கு?
நம்ம கையில் தான், இருக்கு.
ஐயா கையில் தான் இருக்கு. அவர் எப்போ பெல் அடிக்கிறாரோ போய் உட்காரணும். என்னங்க அதானே கரெக்டு. அவர் சீக்கிரம் அடிச்சிட்டாருன்னா சீக்கிரம் போயிடணும். இப்போ நம்ம பேசுகிற நேரமே ஐயா கையில் இருக்கு. இதுக்கு ஷேக்ஸ்பியர் குதிரையை குளிப்பாட்டின கதையெல்லாம் நமக்கு எதுக்கு?
அவன் குதிரையை மேய்ச்சான்னா புல்ல தின்னானே,
புல்ல மேய்ஞ்சான. சரி, குதிரையை குளிப்பாட்டினவன்லாம் ஷேக்ஸ்பியர் ஆயிட்டானா? உலகத்துல ஒரு குதிரை தான் இருந்துச்சா? இல்லை ஒருத்தன் தான் குளிப்பாட்டினா? என்னென்ன நடந்திருக்கியா உலகத்துல? இதுல வாழ்க்கையை பிரிச்சு மேய்கிறார். வாழ்க்கை, வாகை, வாக்கை. வாக்கை காப்பாற்றினால் வாகை சூடலாம். அவன் பீகார்ல வாக்கை காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்கான். 65 லட்சம் பேர் வாக்கை எங்க போச்சுன்னு தெரியல. உங்களுக்கு ஓட்டு இருக்குமான்னு பாத்துக்கோங்க. உங்க வாக்கு உங்க கையில இல்ல, அவங்க கையில இருக்கு. நாங்களே நொந்து கிடக்கோம். இவர் வாழ்கை வாக்கை. இந்த வாத்தியார்களை விட்டா பிரச்சனையே இதுதான் ஐயா. என்னத்தையாவது சொல்லி
அதான் வகுப்புல ஒரு பையில இருக்க மாட்டேங்கிறான்.
ஹோட்டல்ல தீ வச்சுட்டு போயிட்டானா அவன் கறிக்குட்டை எடுத்து எழுதுனானா. ஏ ஒழுங்கா இருந்த ஹோட்டல்ல தீ வச்சிருக்கான், இன்னொருத்தன் கையில வந்து சிக்கி இருக்கு. அவன் அதை திரும்ப திரும்ப சரி பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். என்ன பேசுறாருன்னே தெரியல. அன்புநாதன் சாரு எங்களையெல்லாம் அவர் தான் கொஞ்சம் காப்பாற்றி வச்சிருக்கிறாரு. மாசத்துக்கு ஒரு தடவையாவது நானும் ஐயாலாம் போய் அவர்கிட்ட கையை கொடுப்போம். ஏன்னா அவர் தான் இந்த நல்ல மருத்துவம் தருவார், நல்ல மருந்துகள் தருவார். நாங்கள் கொஞ்சமாவது நடமாடுறோம்னா அதுக்கு முழு காரணம் அவர் தான். நாங்களே அவரை நம்பி தான் இருக்கோம்.
இருக்க.
அவர் இப்ப என்ன சொல்றாரு, நீங்களே உங்களுக்கு பல்ஸ் பார்த்துக்கங்கன்றாரு. பல்ஸ் பார்த்து என்ன பண்ண, எப்படி முடியும்? இதுல எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காரு. கோழி இரை தேட சொல்லி தருகிறது குஞ்சுகளுக்கு, சொன்னாரா இல்லையா? கோழி இரை தேட சொல்லி தருகிறது. அதுக்கு பிறகு குஞ்சு தானா போய் சாப்பிடும். அந்த குஞ்சு அடுத்த நாள் இருக்குமா இல்லையான்றது அவன்ல முடிவு பண்ணுவான். ரெண்டு சொந்தக்காரன் வந்தோடனே கழுத்தை நெரிச்சு சிக்கன் 65 ஆக்கிடுவாங்க. அது இருக்கிறது இல்லாததுமே ஒருத்தன் கையில் இருக்கு. என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க. அவையத்து முந்தி இருப்ப செயல் நிறைய சொல்லிட்டாங்க. ஒரு சில விஷயங்களுங்க, இந்த உலகத்துல நமக்கு ஆசைகள் இருக்கு, முயற்சி இருக்கு. ஆனா அதெல்லாம் நடக்கிறது நம்ம கையில இருக்கா, மற்றவங்க கையில இருக்கா? இப்ப இந்த கோரிப்பாளையம் ரோட்ல வண்டி ஓட்டுறதே உங்க கையில இருக்கா? முதல்ல கோரிப்பாளையம்னு இருக்கா? அடுத்த வருஷம் அழகர் வந்தார்னா இது வர்ற ரோடே இல்லையா, வேற ரோடுன்னு சொல்ல போறாரு. அவர் வந்த ரோடு இது இல்ல. அமெரிக்கன் காலேஜே காணோம், ஏரியா பூரா நொறுங்கி கிடக்கு. இது நம்ம கையிலயா இருக்கு? இப்ப நாங்களே வண்டி ஓட்டிட்டு போறோம். இப்ப காவல்துறை என்ன செய்யுது, இனிமே இந்த பக்கம் போகாதே. நம்ம சார் நேத்து வரைக்கும் இதுல வந்தேன் சார், அது நேத்து, இன்னைக்கு இது அடைச்சாச்சு, இந்த பக்கம் போ சொல்றீங்களா இல்லையா? நாங்க ரோட்ல வர்றதே உங்க கையில இருக்கியா, எங்க கையில? அதுல ஐயா அவர்கள் அந்த நம் கையில்ன்றதுக்கு நிறைய பாயிண்ட் சொன்னாரு. அதாவது இந்த அணிக்கு மொத்தம் 3 பேர் பேசியிருக்கிறாங்க, எங்க அணிக்கு 2 பேர் தான். ஒரு சில விஷயங்கள் ஜிஎஸ்டி இப்போ குறைச்சிருக்கிறாங்க 8 வருஷம் கழிச்சு. முன்னாடி 4 ஸ்லாப் இருந்தது, இப்போ 2 ஸ்லாப் ஆயிருச்சு. ஒரு 8 வருஷம் கழிச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. இது நம்ம கையில இருக்கா, அவங்க கையில இருக்கா? சார், தங்க விலை 10,005 ரூபா ஒரு கிராம். 1972 ஒரு பவுன் 250 ரூபாய்க்கு வித்துருக்கு. Sir, 250 for 8 grams. 8 gram 250 ரூபா. இன்னைக்கு 10,005 ரூபா ஒரு கிராம்.
இன்னும் ஒரு வருஷம் போனா போயிடும்.
வாங்குறவங்களாம் இப்பயே வாங்கிக்கோங்க. இந்த விலையேற்றம் மாற்றம் உங்க கையில இருக்கா, யார் கையில இருக்கு? ட்ரம்ப் திடீர்னு 50% வரி கொடுத்தாரு, போட்டாரு. இதனால இந்தியா நெருக்கடியில் இருக்கு. திருப்பூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து போனதெல்லாம் கப்பல் பாதியில திரும்பி வருது. இது யார் கையில இருக்கு? தூத்துக்குடியில இருந்து கடல் உணவு நிறைய இந்த ராட்டு மீன் எல்லாம் அனுப்பி விட்டதை பாதியிலே திருப்பி விட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அனுப்பி விட்டவங்கள எக்ஸ்போர்ட்டர்ஸ். இதை வாங்கி என்ன பண்ண போறாங்க? திருப்பூர்ல இருக்கக்கூடிய பல ட்ரெஸ்ஸு, டிஷர்ட் உற்பத்தி எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம ஊர் தொழில் நம்ம கையில இல்ல, அவன் போடுற டாக்ஸ்ல இருக்குன்னா இதுதானே நிலைமை. ட்ரம்ப்புக்கு எந்நேரம் என்ன புத்தி வரும்னு அவருக்கே தெரியாது.
யாரை எங்க சேர்ப்பாருன்னு தெரியாது. இவ்வளவு சிக்கல் இருக்கு. இவங்க நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னுங்க.